நேரங்கள்ல இந்த தமிழ்நாட்டு கடற்கரை நோக்கி நகரக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையத்துடைய அறிவிப்புல சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி மத்திய தென் தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வலுப்பெறும் எனவும், அதனைத் தொடர்ந்து அதாவது இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருபத்தி ஐந்தாம் தேதி வலுப்பெற்றதுக்கு பிறகாக அடுத்த இரண்டு நாட்கள்ல அதாவது இருபத்தி ஏழாம் தேதி வாக்கில் இது தமிழ்நாட்டு நோக்கி நகரும் எனவும், குறிப்பாக இது வடமேற்கு திசையில நகர்ந்து தமிழ்நாடு வட இலங்கை கடலோர பகுதிகளை நெருங்கும் எனவும் வானிலை ஆய்வு மையத்துடைய தற்போதைய அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரையிலும் இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மட்டுமே இருக்கும் என்ற ஒரு தகவலானது சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் இதே நேரத்தில் இது புயலாக வலுப்பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா என்பதை தொடர்ந்து வானிலை ஆய்வு மையம் கண்காணித்து வருவதாகவும் தகவல் சொல்லியிருக்கிறாங்க. மேலும் இதனுடைய நகர்வு, இதனுடைய திசையில் இருக்கக்கூடிய காற்றுடைய வேகங்களுக்கு மாற்ற வேகங்களுடைய மாற்றத்திற்கு ஏற்ப தமிழகத்திற்கு குறிப்பா இருபத்தி ஐந்தாம் தேதியில் இருந்து தமிழ்நாட்டில் மீண்டும் வடகிழக்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடையும் என்ற ஒரு தகவலை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கிறாங்க. கடந்த இரண்டு நாட்களாக தமிழகத்துல வடகிழக்கு பருவமழையுடைய தீவிரம் முற்றிலுமாக குறைந்திருக்கிறது. இது இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து படிப்படியாக அதிகரிக்கும் எனவும், இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்களில் கனமழை என்ற அளவில் மழைக்கான வாய்ப்பு இருக்கும் எனவும், அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் அந்த நான்கு நாட்கள் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து வரக்கூடிய நான்கு நாட்களுக்கு தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தகவலை சொல்லியிருக்கிறாங்க. சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்களுக்கும் கனமழைக்கான வாய்ப்பு இந்த நாட்கள் இருக்கும் என்ற ஒரு அறிவிப்பை வானிலை ஆய்வு மையம் தகவலாக சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ந்து இதனுடைய நகர்வு, அதனுடைய திசையில் மாற்றம் எடுக்கும் பட்சத்தில் முன்கூட்டியே அதற்கான அறிவிப்புகள் கொடுக்கப்படும் என்ற தகவலையும் வானிலை ஆய்வு மையம் தற்போதைய இந்த முன்னறிவிப்புல சொல்லியிருக்கிறாங்க.